பொதுவாக தேர்தல் பரப்புரை அப்படின்ற ஒன்றை நேராக தேர்தலுக்கான முயற்சி இது அப்படின்னு பரப்புரை செய்வாங்க. இது வந்து ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு சொல்கிறப்ப இரண்டு அம்சங்கள் அதில் பெருசாக நிற்குது. ஒன்று, தமிழ்நாட்டை ஒரு பெரிய ஆபத்து சூழப்போகிறது, சூழ்ந்து கொண்டிருக்கு. அரசியல், பண்பாடு, மொழி, கலாச்சாரம், பொருளாதாரம்னு எல்லா வகையிலும் நமக்கு எதிராக ஒன்றிய அரசு செயல்படுகிறது. அதற்கு எதிராக போரிடுவதற்கு ஒரு வலிமையான நெஞ்சுரம் கொண்ட ஒரு அரசியல் சக்தி தேவை. அதை ஒவ்வொரு வீட்லேயும் போய் சொல்லணும் அப்படின்னு ஒன்று பண்ணுறீங்க. அப்போ இந்த தேர்தல் அப்படின்ற ஒன்று bjp அரசு, ஒன்றிய அரசு தமிழ்நாட்டின் மீது தொடுக்கக்கூடிய தாக்குதல், அவர்களுக்கு ஈடு கொடுப்பதற்காக ஒரு அரசியல் வலிமை கொண்ட ஒரு இயக்கத்தை, தலைமையை இங்கே நிலைநிறுத்தணும் அப்படின்ற ஒரு கோணத்தில் தான் இந்த தேர்தலை சந்திக்க போறீங்களா?
நிச்சயமாக. அதாவது வந்து பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்த பிறகு தேர்தல் அரசியலை தாண்டி இது வந்து ஒரு சித்தாந்த யுத்தமாக தான் இருக்குது. வெறும் வந்து ஆட்சி அதிகாரத்துக்கான ஒரு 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 போராக இருந்தால் தேர்தலை மையப்படுத்தி எலெக்ஷனில் வின் அண்ட் வெற்றி தோல்வி அப்படிங்கிற ஒரு ஆஸ்பெக்ட்ஸில் பார்க்குற மாதிரி இருந்தால் இது தேவையில்லை. ஆனால் அதை தாண்டி அரசியல் வெற்றி தோல்வியை தாண்டி சித்தாந்தத்திற்கான ஒரு போராக தான் இதை நம்ம பார்க்குறோம். ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி மக்களுடைய ஆதரவோடு ஆட்சி அதிகாரத்தில் வந்து அரசாங்கத்தை அமைச்சா அவங்க வந்து ஒரு நியூட்ரலான ஒரு செக்குலரான ஒரு ஃபெடரல் கவர்மெண்ட்டாக அவங்க இருக்க மாட்டேங்கிறாங்க. அவங்க அவங்களுக்கான ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தை ஆட்சி அதிகாரத்தின் மூலமாக கொண்டு போய் திணிக்கிறாங்க எல்லா மாநிலங்கள்லையும். அப்போது இதை வந்து தமிழ்நாடு மட்டும்தான் இன்றைக்கி வரைக்கும் இதை வந்து பாதுகாத்துக்கிட்டு இருக்கு. அவங்களுடைய அந்த ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தை இங்கே பெனிட்ரேட் பண்ண விடாமல் அளவுக்கு இன்றைக்கி தடுத்துக்கிட்டு இருக்கு. இது ஒரு திமுகவால் மட்டுமே இது தடுத்துட முடியுமா, சாத்தியப்படுத்த முடியுமானா அது முடியாது. இன்றைக்கி திமுகவை வந்து வீழ்த்துவதற்கு, திமுகவை பலவீனப்படுத்துவதற்கு, அரசியல் ரீதியாக வந்து வாக்குகளை பகுப்பதற்கு பல காரணிகளை வந்து உருவாக்குறாங்க, பல கட்சிகளை தோற்றுவிக்கிறாங்க, பல முகமூடிகளை இங்கே இறக்குறாங்க. இது வெறும் தேர்தல் அரசியல்னு சொல்லி நம்ம கடந்து போயிட முடியாது. இதுக்கு பின்னாடி ஒரு சித்தாந்தம் இருக்குது.
ஸ்கிரால்
அதுக்கு காரணம் என்னன்னா, தமிழ்நாட்டினுடைய மண், வளம், மொழி, இனம் இது சார்ந்த இருக்கக்கூடிய அந்த சகோதரத்துவம், ஒரு ஒருமைப்பாடு, இது எல்லாமே வந்து பிற மாநிலங்களுக்கு மாநிலங்களுக்கு வேறுபடுது.
ப்ரோமோ
அந்த வேறுபட்ட விஷயங்களை இன்னும் அதிகமாக்கி பகைமையை உருவாக்குவதற்கு, மதங்களுக்கின்ற இடையிலே வந்து பூசல்களை உருவாக்குவது, சாதிகளுக்கிடையே பூசல்களை உருவாக்குவது, இதையெல்லாம் வந்து வட மாநிலங்களில் ஓரளவுக்கு வந்து வெற்றி அடைஞ்சிக்கிட்டு வருது பாரதிய ஜனதா கட்சி. அதனால் அவங்க வந்து பல இடங்களில் வெற்றி, தேர்தலையும் வெற்றி பெறாங்க. ஸோ மக்களுடைய எண்ணங்களை பிரெயின் வாஷ் பண்ணி பிறகு எலெக்ஷனில் வின் பண்ணுறாங்க. அந்த ஒரு மூளை செலவு இங்கே தமிழ்நாட்டில் நடக்கக்கூடாது. அதுக்கு என்ன காரணம், அது அதுக்கு எது காரணமாக அமையினா இந்த சித்தாந்தத்தில் நம்ம வலிமையாக இருக்கணும். இன்னொன்று, இதை முன்னெடுக்கக்கூடிய ஒரு பொறுப்பு ஏன் திமுகவுக்கு இருக்குன்னு சொல்ல வேணான்னா, திமுக வந்து வெறும் தேர்தலுக்காக மட்டுமே உருவாக்கப்பட்ட ஒரு கட்சி அல்ல.
ஏன் போடல இன்னும்
திமுக ஒரு சமூக இயக்கமாக தோற்றுவிக்கப்பட்டு தேர்தல் அரசியல் தேவை என்பதை உணர்ந்து பிறகு தேர்தலுக்கு போச்சு. ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள்லாம் வந்து கட்சியை தொடங்கும் போதே அடுத்த முதலமைச்சருடைய நாற்காலி நான் தான் அப்படின்னு அதிகாரத்தை நோக்கியும் தேர்தலை நோக்கி தான் போகிறாங்களே தவிர நாட்டின் மீதோ மக்களின் மீதோ அக்கறை கொண்டு யாருமே இன்னைக்கு வந்து புதுசாக கட்சி தொடங்கலை. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் யாராவது ஒரு கட்சி தொடங்குறாங்க, இது மக்களுக்காக நாங்கள் தொடங்குறோன்றதை காட்டிலும் நாங்கள் இந்த கட்சியை ஆட்சியை எதிர்த்து நாங்கள் அடுத்து ஆட்சிக்கு வரப்போகிறோன்னு தான் பேசுகிறாங்களே தவிர, ஆனால் நாட்டின் முன் இருக்கக்கூடிய இந்த சித்தாந்த சவ போருக்கான சவால்களை பற்றி பேசுவதற்கு யாருக்குமே இல்லை. இது திமுக மட்டும்தான் இதை பேசிக்கிட்டு இருக்கு. அது திமுகவுடைய உறுப்பினர்கள் மட்டுமே பேசினா பத்தாது.
சார்?
இது வந்து வெகுஜன மக்களுடைய ஒரு ஆதரவாக அவங்களுடைய ஒரு கலெக்டிவ் சப்போர்ட்
நீங்கள் சொல்கிறத நீங்கள் சொல்கிறத பார்த்தா வரக்கூடிய தேர்தலுக்கு இப்போ நடக்கக்கூடிய எல்லா நகர்வுமே தேர்தலை நோக்கிய நகர்வு, வரக்கூடிய தேர்தலுக்கான நகர்வுன்றது இதை அடிப்படையாக வைத்து தான் நீங்கள் பண்ண போகிறீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து தமிழ்நாட்டினுடைய ஆளுங்கட்சி எதிர்கட்சி இந்த இருதுருவ அரசியல், அதிமுகவுக்கு எதிரான பரப்புரை, அதிமுக செய்யாத நாங்கள் என்ன செய்திருக்கிறோம், அந்த
நிச்சயமா அதுல இருந்து விலகிடுச்சு, இப்போ வேற வந்துருச்சு.
அதிலிருந்து மாறி வேற திசையில் போகிறீங்களே
காரணம் என்னன்னா, அந்த இடத்த கோட்டை விட்டது அதிமுக. இப்போ அம்மையார் ஜெயலலிதா இருக்கும்போதும் சரி, அல்லது எம்ஜிஆர் அவங்க இருக்கும்போதும் சரி, இது எங்கே போய் நிற்கும்னா ரெண்டுமே வந்து டிராவிடியன் பார்ட்டி தான் அந்த ஸ்டேட்டை ஆண்டுட்டு இருந்துச்சு. இவங்க கையெல்லாம் தான் இருந்தது. ஒன்று திமுக ஆட்சிக்கு வரும், இல்லைன்னா அதிமுக ஆட்சிக்கு வரும். அந்த இடத்துல சித்தாந்தங்களுக்கு சிதைவு கிடையாது, அங்கே பேராபத்து கிடையாது. ஆனால் இன்னைக்கு திராவிட கட்சின்னு சொல்லிக்கொள்ளி கொள்கிற பேரை வச்சுக்கிட்டு இருக்க ஒரு அரசியல் கட்சி, ஒரு நாட்டை ஆண்ட கட்சி, இன்னைக்கு பிரதான எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய கட்சி, இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய மக்களுக்கு எதிரான சித்தாந்தம் இருக்கக்கூடிய ஒரு கட்சியோடு இணைந்தது மட்டுமில்லை, அவர்கள் செய்யக்கூடிய மோசமான செயலை கையை கட்டிக்கின்னு வாய முடியும்னு வேடிக்கை பார்க்குது. இது மிகப்பெரிய ஆபத்து. நீங்கள் நீங்கள் தேர்தலில் வெல் வின் பண்ணுங்க, வின் பண்ணாமல் போங்க, ஆட்சிக்கு வாங்க, ஆட்சிக்கு வராமல் போங்க, வீடு இருந்தால் தான் நம்ம வந்து பாதுகாக்க முடியும். வீட்டையே விட்டுட்டோன்னு வச்சிங்க, நம்ம தெருவில் தான் போய் நிற்போம். ஆனால் இன்னைக்கு அதிமுக அதை தான் இன்னைக்கு வந்து அதை நோக்கி தான் போய்கிட்டு இருக்குது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தலுங்கிறது வேற, அது தேவை நமக்கு, அதிகாரத்துக்கு தேவை. ஆனால் அதே சமயத்தில் நம்ம கொள்கையை, நம்ம மண்ணை, நம்ம மக்களுடைய அந்த ஒருமைப்பாட்டை நம்ம விட்டு கொடுத்துடக்கூடாது. அதை நம்ம பாதுகாக்கணும்னா இன்னைக்கு சரி நிறைய கட்சிகள் உருவாகும் சார்.
சார்? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதிர்க்கட்சி தலைவர் ரெண்டு நாளுக்கு முன்னாடி பேசும்போது சொன்னார், நீங்கள் பார்த்தது பழைய பழனிசாமி இதுவரையிலும் பார்த்தது, இனிமேல் வேற பழனிசாமியை பார்க்க போகிறீங்க, ஒரு இனிமே செயல்பாடு ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தார்.
உண்மைதான் சார். ம்
நீங்கள் நெஞ்சுரம் மிக்க அரசியல் தலைமை வேணும் அப்படின்னு சொல்கிற இடத்துல டெல்லியை எதுக்கணும், அதற்காக தமிழ்நாட்டில் மீண்டும் ஓட்டு போடுங்க, மீண்டும் ஒரு வாய்ப்பை தாங்க அப்படின்னு கேட்கிற மாதிரி இருக்குது. அதில் வந்து திரு பழனிசாமி அவர்களை நீங்கள் டிஸ்கவுண்ட் பண்ணிடுறீங்க.
ரொம்ப கரெக்டு. அதாவது இதுக்கு முன்னாடி பார்த்த பழனிசாமியை விட நான் வந்து வேறு விதமான பழனிசாமி என்னுடைய முகத்தை பாருங்கன்னு சொன்னாங்க இல்லையா, முருகன் மாநாட்டில் காட்டிட்டார் ஒரு முகத்தை. ஒரு பேரறிஞர் அண்ணா பெரியாரை பற்றி இழிவுபடுத்துகிற ஒரு கூட்டம் தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு கூட்டத்தை போட்டு முன்னாள் அமைச்சர்கள் அதிமுகவுடைய நிர்வாகிகளை உட்கார வச்சு சொல்லக்கூடிய அளவுக்கு துணிச்சல் இருக்கு அவங்களுக்கு. இவங்க வந்து மௌனியா இருந்து வெளியில வராங்க. இதுதான் பழனிசாமியுடைய முகம், புதிய முகம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.